Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு குறிப்பிட்ட ஒரு யோகாசனம், அதோடு சேர்ந்த ஒரு முத்திரை. அப்போ அந்த சரியான ஒரு ஆசனமும் ஒரு சரியான முதிரையை எடுத்து பயிற்சி பண்ணும் பொழுது நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கின்றன. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சுகர். இந்த சுகர் நமக்கு முதல்ல கட்டுக்கோப்பில் இருக்கணும். சுகர் வந்தவர்களுக்கு அதிலிருந்து முழுமையான ஒரு ரெமடி கிடைக்கணும். அந்த பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கணும். ஆல்ஃபா செல், பீட்டா செல், அந்த பீட்டா செல்ல இன்சுலினை சுரக்கின்றது. அது சரியான அளவு சுரக்கக்கூடிய சரியான ஒரு ஆசனம், அதோடு சேர்ந்த ஒரு முத்திரை. அப்போ சரியான ஒரு ஆசனத்தையும் ஒரு யோகாசனத்தையும் ஒரு முத்திரையும் எடுத்துக்கொண்டு உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா முதல்ல சுகர் கட்டுக்கோப்புக்கு வரும். அதிகமாக இருந்தாலும் அது மீண்டும் நமக்கு சரியான அளவுக்கு வரக்கூடிய நிலை கிடைக்கும். சுகர் வராமலும் சுகமாக வாழலாம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பவன முக்த ஆசனத்தினுடைய ஒவ்வொரு நிலைகள், அதோடு சேர்ந்து ஒரு வர்ண முத்திரை, ஒரு சின்முத்திரை. மன அழுத்தத்தினாலும் நமக்கு கணையத்தினுடைய இயக்கம் சரியாக இருக்காது. அப்போ மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வதற்குரிய முதிரை தான் நம்ம சின்முத்திரை பண்ண போகிறோம். இந்த வருண முத்திரை நமக்கு பேங்க்ரியாஸை சிறப்பாக இயங்க செய்யும். அப்போ அந்த வருண முத்திரை சின்முத்திரை செய்யும் பொழுது கணையத்தினுடைய செயல்பாடுகள் கரெக்டாக இருக்கும். அதோடு சேர்ந்து நல்ல சிறப்பாக கணையத்தை இயங்க செய்யக்கூடிய யோகாசனங்களில் பவனமுக்தாசனம் மிக அற்புதமான ஆசனம். அப்போ ஒரு ஆசனம் ஒரு முத்திரை இரண்டையும் சேர்த்து நாம் பயிற்சி செய்யும் பொழுது சுகர் நாம் நிச்சயமாக ஒரு கட்டுக்கோப்புகள் கொண்டு வந்து விடலாம். பொதுவாகவே மனிதர்களுக்கு சுகர் அப்படின்னு உடனே அது ஒரு பெரிய வியாதின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நினைக்கவே வேண்டாம். எல்லா வகையான பிரச்சனைகளுக்குமே தீர்வு நம்மிடமே இருக்கின்றது. அதுதான் யோகக்கலை. இந்த பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகள், மனதளவில் ஏற்பட்ட ஒரு பய உணர்வு, ஒரு டென்ஷன், டிப்ரெஷன், இந்த பய உணர்வையும் நீக்கிடலாம். உள்ளுறுப்புகளையும் திடமாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சி யோகக்கலை. இந்த யோகக்கலை முதிரைகளின் மூலமாக, யோகாசனத்தின் மூலமாக நாம் சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பவன முக்தாசன நிலைகள். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். யோகாசனங்களை நிதானமாக பொறுமையாக மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணணும். இப்போ கண்களை திறந்து பொறுமையாக திரும்பி நேராக படுத்துக்கோங்க. இது நேராக படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஆசனம்.
ஒரு 5 செகண்ட் பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மூச்சோட்டத்தை சரி செய்து கொள்ளுங்கள். இப்போ பொறுமையாக வலது கால் மடிச்சுக்கோங்க. முட்டி ரெண்டு கையினால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்துட்டே முடிஞ்ச அளவு வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ ரெண்டு காலும் பொறுமையாக மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். 5 second normal breathing. இப்போ ரெண்டு கால் மடிச்சுட்டு அப்படி மெதுவாக ஒரு ரொட்டேஷன். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ சாதாரண மூச்சிலே இந்த ஆசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல மூச்சை உள்ளெழுத்துட்டு வந்தாங்க, மூச்சை நிறுத்தினாங்க, மூச்சை வெளியே விட்டாங்க. இப்போ நார்மல் ப்ரீத்திங்லேயே பண்ண போகிறாங்க. வலது கால் மடிச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் மெதுவாக மேலே வாங்க. அங்கே normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த கால் பொறுமையாக மடிச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் மெதுவாக மேலே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. சாதாரண மூச்சிலே மெதுவாக மேலே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. இப்போ சாதாரண மூச்சிலே அப்படியே ரொட்டேஷன், ரெண்டு கால் மடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பொறுமையாக எழுந்து திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போது சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 டைம்ஸ். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஆழ் மனதில் இந்த முத்திரை, வரண முத்திரை, பேங்க்ரியாஸுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுப்பதாக எண்ணுங்கள். கணையத்தினுடைய செயல்பாடு சிறப்பாக இருப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து டென்ஷனும் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மனம் அமைதியாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய செயல்பாடு சிறப்பாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் வரணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி மணிபூரக மையம், வயிற்று உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த வயிற்று உள்பகுதி முழுக்க உங்களது பிராண ஆற்றலை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது உணர்வலைகளை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ உங்கள் உணர்வலைகளை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக தியானிக்கவும். ஒரு நிமிடம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகள் எளிமையான பயிற்சி. இதிலும் வயதானவர்கள், இந்த பவனமுக்தாசனம் செய்ய முடியாதவர்கள் இந்த முத்திரைகளை மட்டும் பயிற்சி பண்ணுங்கள். பவனமுக்தாசனம் செய்ய முடிந்தவர்கள் அதையும் இந்த முத்திரையை சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு யோகா, 2 முத்திரைகள், அது 2 சேர்த்து பண்ணும் பொழுது பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும், கணையம் சிறப்பாக இயங்கும். சுகரை கண்டு பயப்படவே வேண்டாம். அது தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், மற்ற நாட்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பிரெக்னன்ட் லேடிஸ் இந்த ஆசனங்கள் வேண்டாம், முத்திரைகள் பயிற்சி பண்ணிக்கலாம். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாம் சுகர் கட்டுக்கோப்புகள் வரும், சுகமான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியும். இதோடு சேர்த்து உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு 10 மணி முதல் காலை 3 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் ஒரு யோகா முத்திரையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.